வாழ்க வளமுடன். பயனுள்ள பதிவு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இப்போ பொதுவாக எல்லாம் என்ன நினைக்கிறோம், நம்ம நல்லா அழகாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது பலவிதமான ஆடம்பர பொருட்களை வாங்கி குவிக்கிறோம். ஏன்னா ஃபேஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல க்ரீம்கள் கடையில் போய் எல்லாத்தையும் பல க்ரீம்கள் அழகு சாதன பொருளெல்லாம் வாங்கி குவித்து அதை போடுறோம். ஏன்னா நம்ம முகம் ப்ரைட்டாக இருக்கணும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும், இந்த க்ரீமை யூஸ் பண்ணாத. ஆனால் அப்போல்லாம் எந்த க்ரீமும் வந்தது இல்லை, எதுவும் யூஸ் பண்ணுறதும் இல்லை. இந்த முகத்தில் வந்து கருவளையம், முகப்பரு, தேம்பல் இது மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னாவே வீட்டில் இருக்க யூஸ் பண்ணுற பொருளை வச்சே நம்ம வந்து சரி பண்ணலாம். முகத்துக்கு முதல்ல மஞ்சள் தான். மஞ்சளில் நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக் நிவாரணி நல்லா இருக்குது. அதை போட்டாலே முக்கால்வாசி இந்த இதுக்கு குணமாயிடும். ஒரு ஐம்பது பர்சன்ட் நல்லாயிடும். ஏன்னா அந்த முகத்தில் இருக்க மங்கு இதெல்லாம் இல்லைனாலும் இயற்கை வைத்தியமாக சோத்துக்கத்தாழை இருக்குது. அதில் அப்போல்லாம் மை செஞ்சு கண்ணுக்கு வைப்பாங்க குழந்தைங்களுக்கு, கடையில் வாங்க மாட்டாங்க எரியும்னுட்டு. அதை வச்சா ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், நல்லாயிருக்கும். வீட்டிலே செய்வாங்க. இப்போல்லாம் யாரும் செய்யறதில்ல. இந்த சோத்துக்கத்தாழையை நல்லா எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு அதுக்குள்ளே ஒரு ஒரு ஜெல்லை எடுத்து அதை முகத்துக்கு அப்ளை பண்ணாலோ இல்லை கூட இந்த ஈவியான் டேப்லெட்டு அதை போட்டு பிசைஞ்சு அந்த முகத்துக்கு நல்லா அப்ளை பண்ணாலே ஒரு விதமான ஷைனிங் கொடுக்கும். இல்லை அப்படின்னாலும் ராத்திரியில் நம்ம படுக்கும்போது ஆலிவ் ஆயில் ஒன்று இருக்குது, அதை வாங்கி முகத்தில் தேய்ச்சின்னு நைட்டில் படுத்துட்டோம்னா காலையிலேருந்து முகம் கழுவினா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுவும் இல்லையா இந்த பால் ஏடு இருக்குது பாருங்கள், அதை எடுத்து டெய்லி என்ன பண்ணணும், காலையில் எடுத்து முகத்தில் நல்லா அழுத்தி அப்ளை பண்ணிடணும். பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் போட்டு கழுவுனிங்கன்னா அதுவும் ப்ரைட்டாக வரும். அது ஒரு பத்து நாள் தொடர்ந்து கூட செய்யலாம். அதிலலாம் வந்து எந்த ஆபத்தும் கிடையாது. தக்காளி கூட எடுத்து அந்த தக்காளியும் முகத்தில் பேஸ்ட் பண்ணலாம். லெமன்ஸ் எடுத்து அதனுடைய சாறு படலாம். இப்படி பலவிதமான இதில் நமக்கு வந்து அந்த அழகு சேர்க்கணும், முகம் பொலிவு வரணும்னா இதெல்லாம் செஞ்சாலே போதும். நமக்கு வந்து க்ரீமுங்கெல்லாம் வந்து இப்போல்லாம் வந்து க்ரீமில் வந்து ரசாயனம்லாம் ரொம்ப கலக்கிறாங்க. அதனால் வந்து நமக்கு உடம்புக்கு ஒத்துக்கலை அப்படின்னா ஒரு அலர்ஜி வரும். அதனால் அந்த க்ரீமை வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு இதில் கலந்துருக்கிறதும் எனக்கு ஒத்து வருமா என்னான்னு பார்த்து நீங்கள் க்ரீமை யூஸ் பண்ணுறது தப்பு இல்லை, செய்யலாம். ஆனால் இந்த இயற்கை வைத்தியங்களை நீங்கள் கடைப்பிடிச்சின்னு வந்தாலே உங்களுக்கு இந்த முகத்தில் வந்து அந்த பொலிவு, தேஜஸ் இதெல்லாம் வரணும் அப்படின்னாலே இதையே நீங்கள் படலாம். சில பேர் முடி வந்து வெள்ளையாக இருக்குதே சொல்லிட்டு டை அடிக்கிறாங்க. இந்த டை அடிக்கிறதுனால கண்ணுடைய நரம்புங்கள்லாம் ரொம்ப பாதிக்குது. இதை தொடர்ந்து டை அடிச்சுட்டு வராங்க. சின்ன வயசில் இருக்கவங்க, பெரிய வயசில் எல்லாமே தான் இப்போ வந்து சராசரி ஆயிடுச்சு. இப்போ ஷாம்பு போட்டு குளித்தாலே கலர் ஆகிடுதுன்ட்டு. ஆனால் அது அந்த போட்டு குளித்தோம்னா கொஞ்ச நாளைக்கு தான் இருக்குது அந்த டை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்பட்டை முடி மாதிரி ஆகிடுது. அந்த முடி முடி ரொம்ப அசிங்கமாக போகுது. இப்படி இப்படி பிரித்தாலே சம்பட்டை முடி தெரியும். மேலே டை அடிப்பாங்க. எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்து நல்லா டை அடித்தாலும் அது வெளுத்து தான் போகுது. ஆனால் வயசானவங்களுக்கு நரைக்கிறது சகஜம். இப்போ வந்து சின்ன பசங்களுக்கு கூட நரைக்குது. ஏன்னா பித்தம் நிறையா இருக்கலாம், உடம்புல சத்து இல்லாமல் இருக்கலாம், அதனால நரைச்சி இந்த மாதிரி நரைக்கிறவங்க தேங்காய் எண்ணெய் ஒரு இரநூறு கிராம் எடுத்துங்க. ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெயை ஊற்றுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா காயட்டுன்ட்டு நல்லா இவ்வளோ கருவேப்பிலை எடுத்துங்க. இந்த கருவேப்பிலை எடுத்து அப்படியே கடாயில் போட்டு ஏதாச்சும் ஒன்று போட்டு மூடிடுங்க. டக்குன்னு மூடிடணும், ஏன்னா அது வெடிக்கும். அது டக்குன்னு மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் பொறுத்து அதனோட சூடெல்லாம் குறையட்டுன்ட்டு ஆறின பிறகு அதை வடிகட்டி எடுத்து ஒரு பாட்டிலில் சீசாவில் அடக்கி வச்சுக்கிட்டு தினமும் நீங்கள் அதை தடவுங்க. உங்களுக்கு முடியும் கருப்பாக வரும், முடி கொட்டாது. முடி நிறைய பேருக்கு முடி கொட்டும், வரும்போதே நிறைய வரும். அந்த முடி கொட்டுற பிரச்சனை, ஏன்னா இது முக்கியமாக நம்ம தலையில் இதில் வைட்டமின் சத்து கம்மியாக இருக்கிறதுனால தான் முடி கொட்டுறது. அதனால் நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், பா நல்ல மாற்றம் தெரியும். நல்லா முடி கொட்டுறது நிற்கும், முடியும் கொஞ்சம் கரு கருப்பாக வளரும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த ஏர் டை இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணால் அதெல்லாம் வந்து உடம்புக்கு கெடுதல் தான். உடம்புக்குன்னா கண்ணை தான் பாதிக்குது. அதே போல் இந்த கரு வளையம் இருக்கிறவங்க கூட நிறைய கெமிக்கல்லாம் வாங்கி போடுவாங்க. அதெல்லாம் தேவையில்லை. மஞ்சள், இந்த மங்கு இதெல்லாம் இந்த சோத்துக்கத்தாழை அல்லது அதை போட்டாலே போதும். அது அதுக்கு நாளடைவில் குறைஞ்சிடும். அதுவும் ஒரு வைட்டமின் குறைபாடுனால வர்றது தான். நம்ம உடம்புல ஏதோ ஒரு சத்து குறையிறதுனால வர்றது தான். அதை வந்து நம்மளே சரி பண்ணிக்கலாம். இந்த அழகு சாதனத்தில் வாங்கி நமக்கு வந்து அது ஒத்துக்காத போய் அது வந்து இன்னும் முகத்தை விகாரமாக்கின்னு எதுக்கு? நம்ம வந்து நம்ம இயற்கையான முறையில் இவ்வளோ வழிகள் இருக்குது. இந்த வழிகளை பயன்படுத்தி நம்ம நலமுடன் வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.